சில திரைப்படங்கள்ல எம்ஜிஆரை வந்து கொச்சைப்படுத்தணும், கிரிட்டிசைஸ் பண்ணணுன்ற ரொம்ப கேவலமான வார்த்தைகள்ல சமீபத்துல நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த இப்போ வந்திருக்க படங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு குறிப்பாக பாத்தீங்கன்னா ஜிகர்தண்டா, அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஜிகர்தண்டா, ஆஹ் சூரியுடைய படம் ஆஹ் விடுதலை, அப்புறம் வடசென்னை, இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெப் சீரிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை ரொம்ப கேவலமா கொச்சைப்படுத்துறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் காட்டி காணொலியை போட்டு எம்ஜிஆர் வந்து கடவுளாக இன்னைக்கும் தமிழ்நாட்டில் அவர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தான் மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க சில பேர். அப்படியாப்பட்ட ஒரு நபரை இப்போ சமீபத்துல வந்த படம் வந்து உயிர் தமிழுக்கு, என் நண்பர் தான் அவர் வந்து இயக்குனர், தயாரிப்பாளர். அதுல குறிப்பாக வந்து அமீர் அவர்கள் நடிச்சிட்டு நடிச்ச படம். அமீர் வந்து ஒரு நல்ல கலைஞர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஜாஃபர் சாதிக் மேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அமீருடைய வன்மம் வந்து வேற ஒரு விதத்தை காமிக்குது. இந்த உயிர் தமிழுக்கு அதிமுகவை குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களை, எம்ஜிஆர் வந்து ஸ்டாண்டிங்ல வச்சிருப்பாங்க போர்டு, இவர் கால் மேல கால் போட்டுட்டு அது ஸ்டைல உட்காந்து பாக்குற மாதிரி ஒரு போஸ்டர்லாம் பார்த்தோம், படத்துலையும் பார்த்தோம். நம்ம சாதாரணமா ஏற்கனவே ஒரு கடவுள் பக்கத்துல குஷ்பு நடிகை காலை போட்டான்றதுக்காக எவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாக்கப்பட்டதுல இன்னைக்கு கடவுளாக பார்க்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக இன்னைக்கு பல திரைப்படங்கள் மாதிரியே உயிர் தமிழுக்குன்ற படம் வந்து கால் மேல காலை போட்டுட்டு எம்ஜிஆரை பல விஷயங்களை அந்த வன்மத்தை காட்டுது. அதுக்கு பின்னாடி என்னன்னு பாத்தீங்கன்னா அமீர் வந்து இப்போ நம்ம இந்த சம்பந்த சம்பந்தப்பட்ட விஷயம் இப்ப தெரியும் இல்லையா உங்களுக்கு, ஆஹ் போதை தடுப்பு பிரிவுல என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, சம்மன் கொடுத்துருக்காங்க, இடி சம்மன் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து திமுக அவரை இயக்குதோன்ற சில நபர்களை நான் வந்து சுட்டி காட்டணும் அந்த படத்துல. ஏன் சொல்றேன்னா அமீர் வந்து ஒரு சீன் வச்சிருக்காரு அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நடிக்கிறவர் அண்ணாச்சி, அவர் கவுன்சில் சீட்டு வருவார், கேட்டு வருவார். அப்ப மாப்பிள்ளை கேபிள் டிவி வச்சிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை அமீர் கிட்ட போய் கேட்பாரு, மாப்பிள்ளை நான் கவுன்சில் சீட் நிக்கிற மாப்பிள்ளை எனக்கு வாங்கி கொடுக்க மாப்பிள்ளை வாங்கன்னு கூப்பிடுவாரு. அவர் முடியாதுன்னு சொல்லுவாரு. உடனே காலில் விழுவாங்க. உடனே அவர் சொல்லுவாரு, அமீர் இப்படியே காலில் விழுவீங்க, அப்புறம் வந்து பதவியில வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தானா வந்தேன், சுய சுயமா வந்தேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பாயா உங்களுக்கு அப்படின்னு குறிப்பாக எடப்பாடி அவர்களை பழனிசாமியை வந்து கொச்சைப்படுத்திருப்பாரு. அதை கூட நான் விட்டுருவேன். ஏன்னா ஏடிஎம்கேன்றது இன்னைக்கு எவ்வளவு மோசமான இடத்துல இருக்குன்னு நமக்கு தெரியும். அதிமுகவே மூணா இருக்கு. ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஓபிஎஸ் உடைய காணொலி பாத்தீங்கன்னா அந்த காட்சியில பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து சித்தரிச்சு அந்த இந்த சமாதியில, அம்மாவுடைய சமாதியில அவர் வந்து தியானம் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த வச்சிருப்பாங்க.
அது இன்னைக்கு அதிமுக எப்படி தெரியுது தெரியலன்னு தெரியல. இந்த படத்துல குறிப்பாக அதிமுகவை மட்டுமே தாக்கப்படணும். அதுவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால், நான் எம்ஜிஆர் உடைய ரசிகன், அந்த ரசிகன்ற முறையில தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஒரு பத்திரிகையாளரை விட நான் ஒரு ரசிகன் நான் சொல்றேன், எம்ஜிஆர் உடைய ரசிகன்ற முறையில இப்படி வந்து தொடர்ந்து எம்ஜிஆரையும் அந்த அதிமுகவையும் குறி வச்சு தாக்குறதுக்கு பல்வேறு வித வன்மங்கள் இருக்கு. அந்த காட்சியில பாத்தீங்கன்னா அமீருடைய காலில் விழும்போது அண்ணாச்சி விழுவார். அண்ணாச்சி யாரு? திமுக பிரமுகர். திமுகவுல பல கூட்டங்கள் சென்று இந்த தேர்தலில் கூட வாக்கு கேட்டிருக்காரு. அமீர் யாரு? ஓப்பனாவே சொன்னார் அமீர் என்னன்ட்டு, நான் திமுகவுக்கு தான் வாக்களிச்சேன் அப்படின்னு சொன்னாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது இவர்களுக்கு பின்னாடி ஆதம் பாபா யாரு? ஏற்கனவே கடந்த தேர்தலில் கலைஞர் அவர்கள் இருக்கும் போது நடிகர் வடிவேலு கூட்டம் வந்து திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ண வச்சவர் ஆதம் பாபா. இப்போ இந்த போல சினிமா சினிமாவுல அவர் ஏற்கனவே ஆதம்பாவா கஷ்டப்பட்டதை நான் பல காணொலியில சொல்லியிருக்கேன். ஆதம்பாவா உயிர் தமிழுக்கு வந்து ரிலீஸ் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாரு, என்னமான பிரச்சனைகளை அவர் சந்திச்சுட்டு இருக்காரு, அவருக்கு அதிகபட்சமாக நடிகர் சிவகுமார் குடும்பம் வந்து எப்படியெல்லாம் வந்து பாதிப்பு உள்ளாக்குறாங்கன்னா நான் பல காணொலியில பேசியிருக்கேன். அப்படி இருக்கின்ற நபர் இவ்வளவு கஷ்டத்தை இருக்கும் போது இப்போ திமுக தான் இவருக்கு பின்புலமாக இருந்து ஆதம்பாவை இயக்குறாங்க அப்படின்ற ஒரு காணொலி. ஏன்னா எல்லா இடத்தையும் பாருங்க, திமுக ஓட்டு போட்டேன்னு சொன்னவர் அமீர், அண்ணாச்சி வந்து திமுகவுடைய பிரமுகர். இப்படி ஒவ்வொரு காணொலியிலும் பாருங்க, சசிகலா அம்மையார் மேட்ரு, அந்த அம்மையார் வந்து சத்தியம் பண்ணுவாங்க, ஒரிஜினலாவே நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி காணொலியை வச்சு சத்தியம் பண்ணி அதுக்கும் ஒரு சீனை போட்டு வச்சிருக்காங்க. நான் அவர்கிட்ட ஆதம்பாவோட தொடர்பு கொண்டு சொன்னேன், ரொம்ப தப்பான விஷயங்க, இப்படி ஒரு படம் எடுத்து அதிமுக அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு பின்புலம் யாருன்னே தெரியல எனக்கு. ஆனா இப்போ நான் விசாரணை பார்த்த விசாரிச்சதுக்கு அப்புறம் தெரியுது, இவர் கஷ்டம் இந்த மாதிரி சூழ்நிலையில அமீரை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரா, இல்ல அமீருக்கு பின்னாடி இந்த மாதிரி காணொலிலாம் வச்சு எம்ஜிஆரை வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா நீங்க வடசென்னை படத்தையே பார்த்திருப்பீங்க, பல காணொலியில பாத்தீங்கன்னா சீன்ல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் படத்தை வச்சிருப்பாங்க, ராதாரவியுடைய இது கரை வேஷ்டி போட்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் எல்லா படங்கள்லயுமே எம்ஜிஆர் படத்தை காமிப்பாங்க. அதிமுக தான் இது மாதிரி இவன் படத்தை வந்து சாரி சாரி பண்ணிக்கலாம், அது என்ன இவரு நினைச்சிருப்பார்ல ஆர்யா சார்பட்டா பரம்பரை, அந்த படத்தையும் பாத்தீங்கன்னாலும் அதே மாதிரி அதிமுக கரை வேஷ்டி கட்டியிருக்கோம், திமுக கரை வேஷ்டி கட்டியிருக்கோம், படத்தை காட்டுவாங்க. குறிப்பாக இந்த படத்தை பொறுத்தவரை என்ன நினைக்கிறாங்கன்னா, தொடர்ந்து தமிழ் திரையுலகம் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுதா இல்ல அதிமுக அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா? ஏன் அந்த அதிமுகவுல லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு தொண்டனா இருக்கிறான்னு சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் யாரை புண்படுத்துறாங்கன்னு தெரியல. இல்ல இந்த அதிமுக இந்த மாதிரி அடிமை வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்றத ஒத்துக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஐடி விங்குன்னு ஒன்று இருக்கு அதிமுக, பெரிய பலம் வாய்ந்த அமைப்பு. இந்த ராஜ் சத்யன் ஒருத்தர் இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்மல்னு ஒருத்தர் இருக்காரு.